Muhammad ibn Abdillah வாலா ஆலிஹி வசஹ்பிஹி வசல்லிம் அமாபாத். கண்ணியமான சகோதரிகளே, உள்ளத்துடைய நோய்களில் மிகவும் ஒரு மோசமான நோய். இந்த நோய்க்கு மக்கள் அடிக்ட் ஆகிடுவாங்க. மக்களுக்கு இது பழகிவிடும். தூளுக்கு அதுக்கு இதுக்கு மக்கள் அடிக்ட் ஆகிற மாதிரி இதை பழகிட்டா நிப்பாட்டுறதுக்கு கஷ்டம். உள்ளத்துடைய நோகை நோய்களில் ஒரு நோய் இருக்குது, அதுவும் அப்படித்தான். அதுக்கு பழகிட்டா நிப்பாட்டுறது கஷ்டம். அதுதான் மற்றவர்களுடைய குறையை பார்க்கறது, அதை பேசுறது. யார் அதுக்கு பழகினாங்களோ அவங்களுக்கு அதை நிப்பாட்டுறது ரொம்பவும் சிரமம். அவங்களுக்கு யாரை பார்த்தாலும் குறைகள் விளங்கி கொண்டே தான் இருக்கும். யாரை பார்த்தாலும் அவங்களோட பலகீனம்தான் முதல்ல விளங்கும். அவங்களோட நலவுகள் பொறவுதான் விளங்கும், இல்லாட்டி விளங்காது. கண் முன்னுக்கு நலவு இருந்தாலும் அது விளங்காது. உள்ளத்துடைய நோய்களில் நஃப்ஸுக்கு மிகவும் விருப்பமான ஒரு நோய். இந்த நோயால் நஃப்ஸுக்கு சரியான உற்சாகம் இருக்குது, சரியான விருப்பம் இருக்கிறது. இன்னொரு மனுஷன்ட குறை விளங்க போக்களை அவர் சரியில்லாத மனுஷனாகிடுவார். அப்போ தன்னை நல்ல மனுஷனாக்கி கொள்ள முடியும். இன்னொருவருடைய நலவு காணும் போது சில சந்தர்ப்பங்களில் அவர் என்னை விட நல்லமென்று சொல்கிறதுக்கு இடம் வந்துடும். நஃப்ஸுக்கு அது எப்படியுமே விருப்பம் இல்லை. யாரும் தன்னை விட நல்லமாகிறது நஃப்ஸுக்கு விருப்பமே இல்லை. யாரும் தன்னை விட முன்னேறது இது நஃப்ஸுக்கு விருப்பம் இல்லை. அதனால் எப்படியும் யாருடையும் குறைகளை தேடுறதுக்கு பார்க்கும். குறை பார்க்கறது ஒரு பலகீனம், அதை பேசி திரிகிறது இன்னொரு பலகீனம். ரெண்டும் ரெண்டு நோய். குறை பார்க்குற எல்லாரும் அதை பேசி திரிகிற இல்லை. இதனால் இது இரண்டு வகையான நோய். குரானில் அல்லாஹ் சுபஹானு வ தஆலா சொல்கிறான், லா தஜஸ்ஸசு, நீங்கள் துருவி திருவி ஆராய வேணாம், மற்றவர்களுடைய குறைகளை நீங்கள் கிண்ட வேணாம், தேடி பார்க்க வேணாம். குறை பார்க்கறது என்றது ஒரு மோசமான நிலைமை. ஒரு சாலிகான மனிதரிடத்துல ஒருத்தர் போயிட்டு சொன்னார், எனக்கிண்டா யாரை பார்த்தாலும் குறைத்தான் விளங்குது, ஆனாலும் இருக்கிற குறைத்தான் விளங்குது, வேறொன்றும் இல்லைண்டாரு. அவர் சொன்னார், நீ இங்கே வந்தும் உன்னைய சுத்தம் பண்ணிக்கொள்ள பார்க்குறாய். அல்லாஹ் குரான்லேயும் சொல்கிறான், லா துசக்கு அன்ஃபுசக்கும். தன்னுடைய பலகீனத்தை சொல்லுறாரு, தன்னை சுத்தமாக்கி கொண்டு. நான் இந்த பாவத்தை செய்கிறேன் என்று சொல்லிட்டு அதிட சுமையை குறைக்க பார்க்குறாரு, அதிட பாரதூரத்தை குறைக்க பார்க்குறாரு. நான் இல்லாத ஒன்றையும் தேடல, எனக்கு விளங்குதுன்னு தான் சொன்னார். இதனால தான் உள்ளம் பரிசுத்தம் அடைஞ்சவங்க எழுதுறாங்க, அல்லாஹு தாலா உங்களுக்கு யார்ட சரி குறைகளை காட்டுறான் என்றா நினைச்சுக்கோங்க, உங்களுக்கு அல்லாஹ் கேவலத்துடைய வாசலை திறக்க போறான். குறை உள்ள மனுஷன்ட நிலைமையை பற்றி பேசல. யாருக்கு குறை விளங்குதோ, யாருக்கு மற்றவர்களுடைய குறை விளங்குதோ நினைத்து கொள்ளட்டுமாம், அல்லாஹ் தாலா எங்களுக்கு கேவலத்துடைய வாசலை திறக்க போறான் என்று சொல்லி. அதனால தான் அடுத்தவங்களோட ஊத்தைகளை எல்லாம் எங்களுக்கு காட்டுறான். முன்னோர்களில் அதிகமான மக்கள் இப்படித்தான். யார்ட சரி குறை விளங்கினா ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து அழ தொடங்கிடுவாங்க.
துவா கேட்பாங்களாம், யா அல்லாஹ், இவ்வளவு நாளாக நீ என்னைய பாதுகாத்து வந்தாய், இப்போ நான் என்ன பாவம் செஞ்சேனோ தெரியா, நான் என்ன செஞ்சு உன்னுடைய கோபத்தை சம்பாதித்தேனோ தெரியா, நீ மற்ற மக்களுடைய குறைய எனக்கு காட்ட தொடங்கிட்டாய் அப்படின்னு அழத் தொடங்கிடுவாங்களாம். இந்த காலம் எப்படி அமைந்து விட்டதுண்டா, எங்களுக்கு இன்னும் ஒருத்தருடைய குறை விளங்குதென்றா அதை நாங்கள் கெட்டிக்காரத்தனமாக கருதி கொள்கிறோம். முதலாவது எனக்குத்தான் அது தெரிய வந்துச்சு, நான் தான் கண்டுபிடிச்சேன், எனக்கு தான் விளங்கிச்சு, நான் தான் முதல் முதலாக இதை கண்டுபிடிச்சேன். இதை என்னமோ ஒரு பெரிய விஷயமாக விளங்கி கொள்கிறாங்க. ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, நீங்கள் யாரும் எவருடைய குறையும் வந்து எனக்கு சொல்லவான், உங்களை நான் சந்திக்கும் பொழுது நான் விரும்புகிறேன் என்னுடைய உள்ளம் உங்களுடைய விஷயத்தில் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, அதனால் நீங்கள் யாரும் இன்னொருவருடைய பலகீனத்தை வந்து எனக்கு சொல்லவானம். ஷரியத் எங்களுக்கு கண்ணுக்கு விளங்குற குறையத்தான் பார்க்க வேண்டாம் என்று சொல்லுது. கண்ணுக்கு விளங்காதது இல்லை, அதுக்கு எப்படியும் எங்களுக்கு அனுமதி இல்லை. இந்த குறை பார்க்கறது ஒரு நோய், அதை பேசி திரிகிறது இன்னொரு நோய். இந்த ரெண்டு நோயுடையவும் அடிப்படை இன்ன ரெண்டு நோய். ஒன்று தற்பெருமை. யாருக்கு தற்பெருமை இருக்குமோ அவருக்கு மற்றவர்களுடைய குறைகள் விளங்கும். யாருடைய உள்ளத்தில் தற்பெருமை இருக்குமோ அவருக்கு பிறரை கீழே போட்டுக்கொண்டே இருக்கணும் என்ற யோசனை இருக்கும். மற்றவர்களை கீழே வச்சு கொண்டே இருக்கணும், இல்லாவிட்டா தன்னை விட பெரியவர்களாக ஆகிடுவாங்க. அதனால மக்களோட குறைகளை தேடிக்கொண்டே இருப்பாங்க. மற்றொன்று தான் பொறாமை. இன்னொருவருடைய குறை எங்களுக்கு விளங்குதுண்டா அந்த நோயுடைய அடிப்படை ஒன்று தற்பெருமை அல்லது பொறாமை. எப்படி நெருப்பு காய்ந்த விறகு அவசரமாக சாப்பிட்டு போட்டுடுமோ, அழிச்சிடுமோ, பொறாம மனுஷன்ட நல்லமல்களை அதே மாதிரி அழித்து போட்டுடும். யாருக்கு பொறாமை இருக்குமோ அவருடைய எல்லா நல்ல அமல்களும் இல்லாமல் போயிடும். யாருக்கு தற்பெருமையும் பொறாமையும் இல்லையோ அவர் யாருடைய குறையும் பார்க்க மாட்டார். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களோட அவங்களுடைய காலத்தில் ஒரு ஆலிம் ஒன்று இருந்தார். அவருக்கு ஒரு கருத்து வேறுபாடு வந்துவிட்டது. இந்த ரெண்டு பேர்லையும் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தான் அனைத்திலும் சிறந்தவர், வயதிலும் மூத்தவர், இல்முலையும் உயர்ந்தவர். எங்களுக்கு இன்றைக்கு நாலு மதுஹப் தான் தெரியும். ஆரம்ப காலத்தில் ஹைருல் குரூன்ல மட்டும் கிட்டத்தட்ட ஐநூறு சொச்ச மதுஹபல்கள் இருந்திருக்கிறது. ஹிஜ்ரி முந்நூறுக்கு பிறகுதான் அது அப்படியே குறைஞ்சு கொண்டு வந்து நாலு மதுஹபுகள் ஆகிட்டு. எனவே அந்த காலத்தில் இன்னொரு சிந்தனை உள்ள ஒருத்தர் அவருக்கென்ற ஒரு தனி மதுஹபை அமைச்சு கொள்வார். இமாம் சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாபெரும் ஹதீஸ் கலை மேதை, அவங்களுக்கென்ற ஒரு தனி மதுஹப் இருந்திருக்குது. ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிக பெரும் அறிவாளி. இவங்க ஹசரத் உமர் அலி அல்லாஹு தாலான்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தின் இறுதி சந்தர்ப்பத்தில் பிறந்தவங்க. அவங்களுக்கென்றொரு தனி மதுஹப் இருந்திருக்குது. ஹிஜ்ரி முந்நூறுக்கு பின்னால் தான் அல்லாஹு தாலா இந்த நாலு மதுஹபுக்குள்ள எல்லா மக்களையும் கொண்டு வந்துட்டான். அந்த ஆலிமுக்கும் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கும் மத்தியில் ஒரு கருத்து வேற்றுமை வந்துட்டுது. அந்த ஆலிம் தொடர்ந்து இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய தர்ஸில் பாடத்தில் போயிட்டு உட்காருவார். இந்த கருத்து வேறுபாடு வந்த பிறகு அவர் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தர்ஸுக்கு போகிறத நிப்பாட்டிட்டார். இமாம் மாலிக் அவங்க ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் பார்த்தாங்க, இவரை காணும். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய வீட்டுக்கு போனாங்க. அவர் வயசில் மிச்சம் குறைஞ்சவர், எல்லா விஷயத்திலையும் மிகவும் குறைந்தவர். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தான் மூத்த மனிதன். அவங்களோட வீட்டுக்கு தேடி போனாங்க. போயிட்டு கதவை தட்டி அவர் வெளியே வரவும் அவருடைய பேரை அழைத்து சொன்னாங்க, எனக்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு தான் இருந்து வந்திருக்குது, ஆனால் ஆயிரக்கணக்கான விஷயங்களில் நானும் நீங்களும் ஒத்து போகிறோம், அதை வைத்து சரி நீங்கள் தர்ஸ் நடத்துங்க, நீங்கள் ஏண்ட தர்ஸுக்கு வராட்டியும் பரவாயில்லை, நான் உங்களோட தர்ஸுக்கு வாரேன் என்று சொல்லி சொன்னாங்க. இந்த ஒரு விடயத்தை வச்சு நீங்கள் எனக்கிட்ட வராமல் இருக்க வேணாம், எங்களுக்கு கருத்து வேறுபாடு ஒன்று இருக்கிறது என்றா நாங்கள் ஒத்து போகக்கூடிய விஷயங்கள் ஆயிரம் சொச்சம் இருக்குது. ஒன்று நீங்கள் எனக்கிட்ட வாங்க, இல்லாட்டி நான் உங்களோட தர்ஸுக்கு வாரேன்னு சொல்லி சொன்னாங்க. இப்படித்தான் எங்களோட முன்னோர்கள் உள்ளத்தில் கொஞ்சம் சரி பொறாம வாரத்துக்கு விட மாட்டாங்க. மக்களுடைய தப்பெண்ணத்தை மிச்சம் நாளைக்கு உள்ளத்தில் வச்சுக்கொள்ள மாட்டாங்க. அவங்களோட இந்த முயற்சியுடைய பரக்கத் என்னவென்றா, இந்த நோய்கள் வரும்போதே அதனை கலைந்து எறிவதற்குண்டான ஆவணங்களையும் செய்வாங்க. எனவே சகோதரிகளே, நாங்கள் அல்லா இடத்துல கேட்போம், அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எங்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய நோய்களை கலைந்து எங்களை பரிசுத்தப்படுத்தட்டும்.